திருவண்ணாமலை கிரிவலம் பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் திருவண்ணாமலையிலும் சரி, கிரிவல பாதையிலும் சரி, கிரிவலம் செய்யும் முறையிலும் சரி மறைந்திருக்கும் பல ரகசியங்கள் பலருக்கும் தெரியாது. இதை பற்றி தெரிந்தவர்களால் கண்டிப்பாக ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. மலையை சுற்றி வருவது மட்டும்தான் கிரிவலம் என பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரிவலத்தில் பல வகைகள் உள்ளது. ஒவ்வொரு கிரிவலமும் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்முடைய வாழ்வில் நிகழ்த்தக்கூடியவை. அப்படி ஒரு கிரிவலம்தான் குபேர கிரிவலம். சிலருக்கு இது பற்றி தெரிந்திருக்கும், பலருக்கும் இந்த குபேர கிரிவலம் பற்றி தெரிந்திருக்காது. அப்படி தெரியாதவர்கள் இந்த குபேர கிரிவலத்தை பற்றியும் அதன் மகிமையை பற்றியும் இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளலாம். கிரிவலத்தின் மகிமை. சிவ வழிபாடும் திருவண்ணாமலை கிரிவலமும் விதியையே மாற்றி எழுதக்கூடிய சக்தி வாய்ந்தது என சொல்வார்கள். திருவண்ணாமலையை எங்கிருந்தும் நினைத்து மனதார வழிபட்டாலே அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஆன்மீக பூமியில் கிரிவல பாதையில் அடிக்க நூற்றி எட்டு லிங்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவை அனைத்தையும் நினைத்து வழிபட்டு வலம் வந்தால் எத்தனை மகா புண்ணியம் கிடைக்கும் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் கிரிவலம் வந்தால் அளவில்லாத பலன்களை வாழ்க்கையில் பெற முடியும். நாம் ஒவ்வொருவரும் முற்பிறவியில் செய்த ஏதோ ஒரு பாவத்தின் பலனாக கர்ம வினையால் இப்பிறவியில் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த கர்ம வினைகளின் பலன்களில் ஒரு பகுதி நம்மை வந்து சேரும் என்றும் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்படி கர்ம வினையின் பயனாக வரும் துன்பங்களில் ஒன்றுதான் பண கஷ்டமும். இதற்கு பல நிரந்தர தீர்வுகள் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்றுதான் குபேர கிரிவலம். பிறந்த ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இல்லாவிட்டாலும் கோடீஸ்வரராகும் யோகத்தை உருவாக்கி தருவதுதான் குபேர கிரிவலம். அதென்ன குபேர கிரிவலம்?
ஒவ்வொரு தமிழ் வருடமும் கார்த்திகை மாதம் வரும் சிவராத்திரி அன்று வானுலகிலிருந்து செல்வத்தின் அதிபதியான குபேர பகவான் பூமிக்கு வருகிறார். அவர் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் ஏழாவது லிங்கமான குபேரலிங்கத்துக்கு பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பூஜை செய்கிறார். அப்படி பூஜை செய்துவிட்டு இரவு ஏழு மணி அளவில் குபேர பகவானே கிரிவலம் செல்கிறார். அதே நாளில் நாமும் கிரிவலம் சென்றால் நமக்கு அண்ணாமலையின் அருளும் சித்தர்களின் அருளாசியும் குபேரனது அருளும் கிடைக்கும். இதன் மூலம் நாமும் நமது முன்னோர்களும் செய்த பாவங்கள் தீரும். நாம் மட்டுமல்ல, நமது அடுத்த ஏழு தலைமுறையும் நிம்மதியாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழும் என்பது ஐதீகம். குபேர கிரிவலம் செல்லும் முறை. கார்த்திகை மாத சிவராத்திரி அன்று ஒரே ஒரு நாள் கிரிவலம் சென்றால் அடுத்த ஒரு வருடத்திற்கு நமது வருமானம் நியாயமான விதத்தில் அதிகரிக்கும். இந்த ஒரு மணி நேரத்தில் குபேரலிங்கத்தை தரிசிக்க முடியாவிட்டால் வருத்தப்பட வேண்டாம். மானசீகமாக குபேரலிங்கம் இருக்கும் இடத்தை நோக்கி வேண்டிக் கொண்டால் போதும். இரவு ஏழு மணி ஆனதும் குபேரலிங்கத்திலிருந்து புறப்பட்டு மீண்டும் குபேரலிங்கத்தில் வந்து கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். அப்படி கிரிவலம் செய்யும் போது முடிந்த அளவிற்கு ஓம் ட்ரீம் தனதான்யம் அனுகிரக ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய என்று கூறுவது மிகவும் சிறப்பு. ஆனால் செல்வம் வந்த பிறகு அந்த செல்வத்தை கொண்டு மற்றவருக்கு துன்பம் ஏற்படுத்தினால் வந்த செல்வம் வந்த வழியே போய்விடும். கிரிவலம் செல்வதற்கான வழிமுறைகள். கிரிவலம் முடிந்ததும் வேறு எந்த கோவிலுக்கும் செல்லாமலும் பிறர் வீடுகளுக்கு செல்லாமலும் நேராக அவரவர் வீடு திரும்ப வேண்டும். கிரிவலம் செல்லும் போது செருப்பு போடக்கூடாது. ருத்ராட்சம் அணிந்து வேட்டி சட்டை அணிந்து பெண்கள் அவர்களது பாரம்பரிய உடை அணிந்து சிவ மந்திரங்களை மனதுக்குள் ஜபித்தவாறு கிரிவலம் செல்ல வேண்டும். கிரிவலம் முடிந்து அன்று இரவு கண்டிப்பாக அண்ணாமலையில் தங்க வேண்டும் என்பது ஐதீகம். தங்கி மறுநாள் வேறெங்கும் செல்லாமல் அவரவர் ஊருக்கு செல்ல வேண்டும் என்பது எழுதப்படாத சம்பிரதாயம். அப்படி செய்தால் மட்டுமே குபேர கிரிவலத்தின் பலன் நமக்கு கிடைக்கும்.
கிரிவல பாதையான பதினான்கு கிலோமீட்டர்கள் முழுக்க ஏராளமான சித்தர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். நமது வீண் பேச்சு அவர்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது என்பதால் வீண் பேச்சுகள் இன்றி கிரிவலம் செல்ல வேண்டும் என்பது விதி. முடிந்தால் கிரிவல பாதையில் உள்ள சாதுக்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் செய்வது கோடி புண்ணியம். குபேர கிரிவலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குபேர கிரிவலம் இருபத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து நாற்பத்தி ஆறு வரை இருக்கிறது. நன்றி.